ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். எஸ்பிஎம் யூடியூப் சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷமுங்க. ஆரோக்கியமாக வாழ அபூர்வ தகவலை நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு புதிய தகவல் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாகும். ஒரு கோயில் பக்கத்துல பெண்கள் பூ வித்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி பூ வித்துட்டு இருக்க நேரத்துல அங்கங்க ஆள்கள் அங்கங்க போய் வந்துகிட்டே இருக்கிற போது ஒரு குழந்தை தவழ்ந்து போய்கிட்டே இருந்திருக்கு. அந்த குழந்தை தவழ்ந்து போயிட்டு இருக்கிற போது அந்த பூவை, ரோஜா பூவை கையில் எடுத்துருக்கும் போது வண்டு அதை கடிச்சு வச்சிருச்சு. வண்டு கடிச்சு வச்சதை பூ விற்கிற அம்மா பார்க்கல. வண்டு கடிச்சு வச்சதை பூ விற்க அம்மா பார்க்கல. ஆனா குழந்தை அழுகுது. ஆனா கூட்டமா சாமிக்கு பூ வாங்க அந்த ஜனங்கள் வந்து போய்கிட்டே இருக்காங்க. ஆனா குழந்தை அழுகிறத அடிச்சுக்கிட்டே இருக்கு. யாரு? அந்த அவங்க அம்மா பூவை விற்கிது, அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்ப பூ வாங்கினவர் சொல்றாரு, அம்மா உன் குழந்தை எதுக்கு அழுகுது தெரியுமா? வண்டு கையை கடிச்சு வச்சிச்சு. முத குழந்தைய என்னன்னு பாரு, கையில ரத்தமா இருக்கு. முத சேலைய கிழிச்சு அந்த ரத்தத்துக்கு ஒரு நனைச்சி ஒரு கட்டை போட்டு அதுக்கப்புறம் முதலுதவி செஞ்சதுக்கு பின்னாடி நீ பூவை வில்லுமா. காரணம், இறைவன் வந்து எல்லாத்துக்கும் சமமானவர். ஆனா உன் உடம்ப பாக்குற பாரு, அதை நீ தான் பாதுகாப்பா பார்த்த பார்த்துக்கிறணும், உன் குழந்தையும் நீ தான் பார்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்றாங்க. <laughs> அந்த பூ விற்கிற அம்மா சொல்லியிருக்கு, இங்க பாருங்கயா, வர்றவங்க போறவங்கெல்லாம் எனக்கு எனக்கு வந்து விஷயம் சொல்ல தே சொல்ல தேவையில்லை. எனக்கு என் உடம்ப பார்த்துக்கிறதுக்கு நான் வந்து எனக்கு நல்லா தெரியும், நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு பேசியிருக்கு. என்னம்மா ஒரு நல்ல செய்திய உன்கிட்ட சொன்னா அதுக்கு இப்படி கோவிக்கிறிய, நல்ல செய்தியாவது கெட்ட செய்தியாவது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ற போது ஆ அப்பா அப்படின்னு கத்திருக்கு. ஏன்னா அந்த வண்டு கடிச்சதுக்கு பின்னாடி மறுபடியும் இந்த அம்மாவை காலுக்கு வந்துருச்சு. அதான் அது பார்க்கல. வாழ்க்கைங்கிறது எச்சரிக்கையானது. அந்த எச்சரிக்கையான வாழ்க்கையில முதல்ல தன்னை பாதுகாத்து தனக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்றதை பாதுகாக்கணும். அந்த அம்மா கடிச்சது சாதாரண மேட்டர் இல்லைங்க. இது ரோஜா வண்ட சாதாரண கதை இல்லை.
இது கற்பனைன்னு சொல்லி நீங்க நினைச்சாலும் கூட அதுல ஒரு விஷயம் இருக்கு. ஏற்கனவே அந்த அம்மா காலில் புண்ணு, ஆஸ்பத்திரிக்கு போய் கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் செலவழிச்சிட்டு வந்திருக்கு. மறுபடியும் கவனம் இல்லைன்னு சொன்னா அந்த புண்ணு செப்டிக்ஸ் ஆயிருமா? என்ன செப்டிக் ஆயிருச்சுன்னா என்ன பண்றது? காலையே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அதனால எந்த பொருள் வித்தாலும் என்ன, எங்க போனாலும் எங்க வந்தாலும் நடந்தாலும் நம்ம உடம்பு பாதுகாக்கிறது நம்மளுடைய தலையான கடமை. எவ்வளவுதான் ஊர் விஷயம் பேசினாலும் நாட்டு விஷயம் பேசினாலும் சொந்த விஷயம் பேசினாலும் நம்ம கவனமா இருந்தா தான் நம்ம வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும்ன்றத இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன். அதை ஏன் சொல்றேன்னா, ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய வாழ்க்கை பிறந்து மறுபடி பிறக்கிறான். நைட்டு தூங்கிடுறான். அவன் தூங்கி எந்திரிச்சாதான் நிம்மதி, இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாது. அதனால அன்றாட மனிதனுடைய வாழ்க்கை காலையில வரைக்கும் நினைவோடு இருப்பான், இரவு அவனுக்கு நினைவே இருக்காது. அப்ப நினைவோடவும் இருக்கணும், நினைவில்லாமையும் எந்திரிக்கிற போது நம்ம உடம்பு வந்து சுகாதாரமா இருக்கணும். அதுக்கு எப்படி வாழணுன்றதுக்கு தான் இந்த ரோஜா பூவையும் இந்த வண்டையும் அந்த பூ விற்கிற அம்மாவையும் குழந்தையும் சொன்னேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் எதுக்கு சொன்னாலும் அது ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றத நாட்டு நடப்பு நாங்க கேட்டு உங்களுக்கு சொல்றோமுங்க. இதை தயவு செய்து உங்களுடைய மனதில் ஓட்டி பார்த்து எங்கேயோ வியாபாரம் நடந்தாலும் பொருள்கள் வாங்கினாலும் ஜாக்கிரதையா வாங்கணும், உங்க உடம்பையும் பாதுகாக்கணும்னு சொல்றோமுங்க. அப்புறம் நாளைக்கு சந்திப்போம். மகிழ்ச்சிங்க.